வாங்க சுவாமி, பாருங்கள். உலக முட்டு மொத்தமறை வருக, தத்துவத்தின் வித்தகரை வருக, கலைவாணி புத்திரனை வருக, இசைக்குழுக்கணமகம் நாரத பிரம்மரை வருக. உங்கள் வரி என் சார்பாகவும் இந்த நாட்டு மக்களின் சார்பாகவும் என் அண்ணன் தோழி சார்பாக சுவாமி எதற்காக வந்திருக்கீங்க என்ன காரணப்பட்டு தெரிஞ்சுக்கலாமா?
அம்மா நல்லாசிகள் பல. மெய்தான் அரும்பை விதை விதைத்து கைதான் தலை வைத்து கண்ணை ததும்பி கருத்து நிமிடத்த கண்மணியே, காவிய பொன்மணியே, அருமையான வணக்கம், அழகான வணக்கம், அன்பான வணக்கம், இனிமையான வணக்கம், இதமான வணக்கம், இன்றைய வணக்கம். இந்த இடத்தை அலங்கரிக்கக்கூடிய அளவிற்கு அதி அற்புதமாக இருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு தாய் எப்படி வணங்க வேண்டும், ஒரு தந்தை எப்படி வணங்க வேண்டும், ஒரு குருவை எப்படி வணங்க வேண்டும், ஒரு தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும், வரக்கூடிய விருந்தினர்களை எப்படி வணங்க வேண்டும் என்பதற்கெல்லாம் வரைமுறைகள் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு கரும்பு எடுத்துக்கொண்டோமானால் அந்த கரும்பிற்கே மூன்று வித சுவை கொடுத்திருக்கிறான். முதல் கடி கசப்பு, நடுக்கடி இனிப்பு, கடைசிக்கடி உப்பு. முதல் கடி கசப்பு என்று சொன்னால் அந்த கொளுத்தாடை பகுதியை கடித்து சாப்பிட்டால் அது கசப்பு தமிழதாக இருக்கும். நடுவில் உள்ள பகுதியை கடித்து சாப்பிட்டால் அது இனிப்பு சுவைதாக இருக்கும். கடைசியில் உள்ள அந்த தோற்பாகத்தை கடித்து சாப்பிட்டால் அது உப்பு சுவைதாக இருக்கும். இப்படி ஒரு கரும்பிற்கே மூன்று வித சுவை கொடுத்திருக்கும் பொழுது என்னை வணங்கி வரவேற்றிருக்கின்றாய், என்னை வணங்கி வரவேற்ற உன்னை வாழ்த்துவது கடமை அல்லவா? ஆகையால் பூ போலே உன் புன்னகையில் ஒரு உலகினை கண்டேன் அம்மா.
போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கல்லில் மணியே,
என் உயிரே உயிரின் ஒளியே.
பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேன் அம்மா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
மூங்கிலே வரும் சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமே.
அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் போர்த்து நான் காணுவேன். மாமகளே உன்னை வாழ்த்து.
யாருக்காக அப்படின்னா சகசர கவசம். சகசர கவசம்னு என்ன? ஆயிரம் ஆயிரம் பேர் கொண்டவன் சகசர ஆயிரம்.
சகஸ்திரம் என்றால் ஆயிரம். அந்த கவசம் என்றால் அந்த கவசத்தை அணிந்தவன் ஒரு பிறவியில
அதுக்குதான் 1000 கவசமும் 1000.
அடுத்த பிறவில கர்ணனாக பிறந்தான்.
பாருங்க, முழுச கதையை சொல்லிக்கிறேன். நீங்க சொன்னீங்க இல்லையா பூதத்தை பத்தி, அப்ப நான் சொல்லணுமில்ல.
சொல்லுங்க.
நீங்க எப்படி எப்படி சிவனை மட்டும் வணங்காதவர்களை சொன்னீங்களா? ஆனா இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கன என்ன பண்ணாங்க? என்னடா ஒரு குண்டல ஒரு கவசத்தை வச்சுக்கிட்டு இல்லாததெல்லாம் பண்ணுவாங்களே, இவன் 1000 குண்டல 1000 கவசத்தோடு பிறந்திருக்கானே, இவனோட குண்டலத்தின் கவசத்தை பறிக்கணும் அப்படின்னு மும்மூர்த்திகளும் 30 அங்க சொன்ன 48 ரிஷிமார்களும் எங்க 33 கோடி தேவர்களும் 44 ரிஷிமார்களும் முடிவெடுக்கிறாங்க. அப்ப இவனோட ஒரு குண்டலத்தை பறிக்கணும்னா ஒரு யுகம் யாகம் நடத்தணும். அப்ப என்ன பண்றாங்க, அவனுக்கே தெரியாமல் 999 யாகத்தை நடத்தி 999 குண்டலத்தையும் கவசத்தையும் அவனுக்கே தெரியாமல் பறிச்சிடுறாங்க. மீதி இருப்பது என்ன? ஒரே ஒரு குண்டலம், ஒரே ஒரு கவசம்.
இந்த பறிச்சது யாருங்க?
அப்பதான் பார்த்தா சொல்லிக்கிறேன், அது சொல்லி கதையில வரும், சொன்னதை கதையில வரும்.
சரி,
அப்பதான் பார்த்தாங்க, மீதி இருப்பது நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு குண்டலம், ஒரே ஒரு கவசம். இதை வச்சுக்கிட்டு இங்க இருந்தோம்னா நம்ம என்ன நிலைமை ஆயிருவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், வேக வேகமா இங்க இருக்கக்கூடாதுன்னு பயந்து பயந்து ஓடுறான். ஓடுனா அப்பதான் யாரு வரார்? மகாவிஷ்ணுவாகப்பட்ட கிருஷ்ண பரமாத்மா வரார். கிருஷ்ண பரமாத்மா பார்த்தார், அடே போடா, எங்க உன்னை 999 குண்டலத்தை கவசத்தை அறுக்கப்பட்டேனே நானு, மீதி இருப்பது ஒன்னே ஒண்ணு, இதை வச்சுக்கிட்டு நீ போற போ, எங்க போறிய போ, ஆனா அடுத்த யுகம் வரும், அந்த யுகத்துல உன்னோட மீதி இருப்பது ஒரு குண்டலத்தையும் ஒரு கவசத்தையும் பறிப்பேன் அப்படின்னு யார் சொன்னா? கிருஷ்ண பரமாத்மா சொல்ல. அப்பதான் யாருக்கிட்ட போய் தஞ்சம் அடைகிறான்? சூரிய பகவானிடம் தஞ்சம் அடைகிறான். எப்படி இவன் போய் நக்கீரன் முருகனை வேண்டினாரோ அது மாதிரி இவன் என்ன பண்றான், சூரிய பகவானிடம் போய் தஞ்சம் அடைகிறான். தஞ்சம் அடைஞ்சோன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்பாக என்ன நடக்குது பாத்தீங்க, குந்தி தேவி ஆகப்பட்டவள் 8 வயசு பிள்ளை. துர்வாசகர் முனிவர் உங்களை மாதிரி ஒரு முனிவர் எங்க அரண்மனைக்கு வரார். வந்தா அந்த 8 வயசு பிள்ளை நல்லா உபசரிக்கிறாங்க. வாங்க சாமி, நான் எப்படி வந்தோன்னே சுவாமி நாரதர் வந்துட்டாரே அப்படின்னு சொன்னோன்னே வந்தோன்னே வாங்க சுவாமி அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி உங்களை வரவேற்பு கொடுத்து, அது மாதிரி அந்த பெண்ணு 8 வயசு பெண்ணா இருந்தாலும் நல்லா உபசரிச்சா. உபசரிச்சோன்னே இந்த முனிவர் என்ன பண்றாரு, 8 வயசு பிள்ளைக்கு எதாவது கொடுக்கணுமா? இப்ப சின்ன பிள்ளை கையில போய் ஒரு கண்ணாடி டம்ளரை கொடுத்தா, ஒரு பாட்டில கொடுத்தா என்ன பண்ணுவா? பத்திரமா வச்சுக்குவாங்களா? முடியாது, எப்படியும் ஒழிச்சு விடுவாங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு முனிவர், அம்மா நீ எனக்கு நல்ல உபசரிச்ச காரணத்தினால் சின்ன பிள்ளையா இருந்தாலும் நல்லா உபசரிச்சிருக்க, உமக்கு ஒரு பரிசு தரேன். என்ன பரிசுனா, நீ எதெல்லாம் நினைச்சு ஆசைப்பட்டு நினைக்கிறியோ உனக்கு அப்படியே கிடைக்கட்டும் சொல்லி ஒரு 5 குளிகையும் 5 மந்திரத்தையும் சொல்லிட்டு போறார். கொடுத்துறார். முடிஞ்சு போச்சு. இந்த பெண்ணு என்ன பண்றாங்க, 8 வயசு பெண்ணு குளிச்சுட்டு ஆற்றுங்கரெல்லாம் மேலே வராங்க. வந்தா அந்த பெண்ணுக்கு சுகோசு, அங்க எங்கேயோ இருக்க சூரிய பகவான் கதிர் மேலப்பட்டது. கதிர் மேலப்பட்டோன்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இந்த முனிவர் 5 குழியை கொடுத்தாரு, 5 மந்திரத்தை சொல்றாரு. நீ எதெல்லாம் நினைச்ச கிடைக்கும்னு நினைச்சாரு. எங்கேயோ இருக்க சூரிய பகவானோட கதிர் மேலப்பட்டோன்னு இப்படி ஒரு சகம் கேக்குதே, சூரிய பகவானை கணவனா நினைச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்னு மனசுக்குள்ளதான் நினைச்சா. நினைச்சோன்னா என்னாச்சு, சூரியனாகப்பட்டவர் தன்னோட ஒரு குழந்தைய குந்தி தேவி கன்னத்துல கொடுத்தா. கன்னத்துல கொடுத்தனால கர்ணன்ற பேரை சூட்டி. நீங்க சொன்னீங்களே 1000 பேர், அது மாதிரி அங்க 999 கவசத்தையும் குண்டலத்தை பறிக்கப்பட்டு மீதி ஒரு குண்டலமும் ஒரு கவசத்தோடு போனது யார் அப்படின்னா அவன் தான் கர்ணன். உலகத்துக்கு மகாபாரதம் என்ற காவியத்துக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா கேட்டோன்னு கொடுத்தவன் கர்ணன். கொடைவள்ளல் கர்ணன் என்ற பேர் சூட்டி வளர்ந்து வந்தாங்க அங்க மகாபாரதம் என்ற காவியத்துல.
நல்ல விஷயம். ஏன்னா கர்ணனாகப்பட்டவன் கொடை வள்ளல், மிகவும் சிறப்புக்குரியவன் தான். ஆனா அப்பேற்பட்ட கர்ணனுக்கு என்ன சொல்லுவாங்க?
சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன,
என்ன சந்தேகம்னா, நான் 999 குண்டலத்தை கவசத்தை அறுக்கப்பட்டு மீதி ஒரு குண்டலம் ஒரு கவசத்தோடு சூரிய பகவானிடம் போனா, அந்த ஒரு குண்டலம் ஒரு கவசத்தோட குழந்தையாக பிறந்து வந்தா அவன் தேர் ஓட்டி எடுத்து வளர்த்தான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த ஒரு குண்டலம் ஒரு கவசம் இருந்ததுல சாமி, ஏன்னா இதை தெரிஞ்சுக்கணும்னு உங்கள்கிட்ட கேட்குறேன். அது அறுக்கப்பட்டு அந்த ஒரு குண்டலும் ஒரு கவசமும் யார் வந்து பறிச்சா? ஏன்னா மகாவிஷ்ணு சொல்றாரு, டே போடா, அடுத்த யுகம் வரும், அந்த யுகத்துல உங்ககிட்ட இருக்க மீதி ஒரு குண்டலத்தை கவசத்தையும் கண்டிப்பா நான் பறிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அது யாரு பறிச்சா அந்த ஒரு குண்டலும் ஒரு கவசமும்? அதை கேட்டோனே கர்ணன் கொடுத்தானா?
யாரு பறிச்சா? பாண்டவர்கள் எத்தனை பேரு?
பஞ்சபாண்டவர்கள் தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன் 5 பேரு.
தர்மனுக்கு தந்தை யாரு?
தர்மனுக்கு தந்தையாரு தர்மனுக்கு யம தர்மனுக்கு நினைத்து தர்மனை பெற்றா.
பீமனுக்கு,
பீமனுக்கு வாயுவை நினைச்சு பெற்றா.
அர்ஜுனனுக்கு அவன் தான்.
இந்திரனை நினைச்சு பெற்றா.
இந்திரனாகப்பட்டவன் தான் போய் கேட்டு தானமாக பெற்றான். இப்ப அஸ்வினி தேவர்கள் அவங்க யாருக்கு குழந்தை கொடுத்தாங்க?
நகுலனும் சகாதேவனும்
சரி, நல்ல விஷயம். ஆனா மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்வாங்க. ஏன்னா 4 பேர் போற பாதையில போகணும்,
4 பேர் மெச்ச வாழ வேண்டும்.
4 பேர் மெச்ச வாழ வேணுமா? யார் யாரு?
மாதா பிதா குரு தெய்வம்.
4 பேர் போன பாதையில
அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர்.
இப்ப 4 பேர் மெச்ச வாழணும்னு சொன்னாங்க இல்லையா?
சரி சுவாமி.
ஒரு தாயாகப்பட்ட ஒரு குழந்தை பெற்றெடுக்கின்றாள். அந்த குழந்தைக்கு இதுதான் தகப்பன் தந்தை என்று சொல்லக்கூடிய விஷயத்தை எடுத்துச் சொல்கின்றாள். அந்த தந்தையாகப்பட்ட நண்பன்றான் குருவை காட்டுகின்றான், குருவாகப்பட்டவன் தெய்வத்தை காட்டுகின்றான். ஆனா நீங்க சொன்ன இந்த கர்ணனுக்கு தாயும் உதவல, தந்தையும் உதவல, குருவும் உதவல, தெய்வமும் உதவல. என்ன காரணம்? இன்னைக்கு சொன்ன மாதிரி அந்த குளிகையை துர்வாச முனிவர் கொடுக்கிறாரு குந்தி தேவிக்கு. இது பலிக்குமா பலிக்காதா அப்படிங்கிற விஷயத்துல சோதனை பண்ணி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் தான் கர்ணன் பிறந்துட்டான். அப்ப இந்த குந்தி தேவி ஆகப்பட்ட என்ன பண்ணா, ஒரு துணியை சுத்தி பேழையில வச்சு ஆத்துல விட்டுட்டு போயிட்டான். அப்ப அந்த இடத்துல பெற்ற குழந்தைக்கு தாயும் உதவவில்லை. சரி, இந்த குழந்தை கொடுத்தவன் யாரு? சூரிய பகவானாகப்பட்டவன். அந்த சூரியன் உதவினானா?
உதவல.
அவனும் எந்த வகையிலும் கர்ணனுக்கு உதவவில்லை. இந்த சூரியனுக்கு அடுத்து குருவாக வரக்கூடிய யாரு? யார் குரு கர்ணனுக்கு?
யாரு?
பரசுராமனாகப்பட்ட.
பரசுராமன்.
பரசுராமனிடம் சென்று வில்வித்தை கற்றுக் கொண்டிருக்கின்றான். ஒரு சமயத்துல பரசுராமன் தூங்குகின்றார். கர்ணனுடைய தொடையில தலை வச்சு
எங்க கர்ணனோட மடியில தலை வைத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அதே இந்திரனாகப்பட்டவன் ஒரு ராட்சச வண்டாக மாறி வருகின்றான். மாறி வந்து ஒரு புறம் துளைத்து மறுபுறம் வெளியில வர்றான். அவனுடைய தொடை, கர்ணனுடைய தொலையை துளைச்சு அங்க ஆறு வெள்ளமா போய்கிட்டு இருக்கு.
அந்த குருதியாகப்பட்ட ரத்தம் வெளி
சற்று துயிலெழுந்து பார்க்கின்றார் பரசுராமனாகப்பட்டவன். ஒரு அந்தணனுக்கு இதை தாங்கக்கூடிய சக்தி வல்லமை இருக்குமா? இருக்காது. அப்பேற்பட்ட இந்த குருதி வெள்ளத்தையே தாங்கக்கூடிய அளவிற்கு ஒரு சக்தி படைத்தவனாக இருக்கின்றானே அப்படின்னு நீ உண்மையிலே அந்தணனா இல்ல சத்திரியனான்னு கேட்கிறார். அவன் அந்தணன் அல்ல சத்திரியன் என்று தெரிய வருகிறது. அப்ப கூட தான் சாபம், யாரு?
சாபம் கொடுத்தார்.
நீ கற்ற வித்தைகள் அனைத்தும் காலத்துக்கு உதவாது அப்படின்னு சாபத்தை.
காலத்துக்கும் உதவாது,
அப்ப அந்த இடத்துல குருவும் உதவவில்லை.
குருவும் உதவல.
தெய்வம் நினைச்ச கூட அந்த மகாபாரதத்துடைய கிருஷ்ண பரமாத்மா போர் நடந்துகிட்டு இருக்கு.
கிருஷ்ண பரமாத்மா
அர்ச்சுனனாகப்பட்ட என்ன பண்றான்? கர்ணன் மேல அம்பு மழை பொழிகின்றான். எத்தனையோ அம்புகளை போடுறான், ஆனா உயிர் மட்டும் போகல. அப்பதான் கண்ணனை பார்த்து அர்ச்சுனன் கேட்கிறான், கண்ணா, நான் எத்தனையோ அம்பு மழை பொழிந்து விட்டேன், ஆனால் அந்த கர்ணனுடைய உயிர் போக மாட்டேங்குது, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது அவதான் கண்ணன் சற்று பொறு, ஏன் அவசரப்படுற அப்படின்னு சொல்லிட்டு தேரை விட்டு கீழே இறங்கி செல்கின்றான் கர்ணனிடம்.
அவன் செய்த புண்ணியமும்
கர்ணா, நீ செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் எனக்கு தானமா கொடு.
என்ன ரூபத்துல போனாங்க?
ஏன்னா அதாவது தானத்துக்கு தர்மத்திற்கு வித்தியாசம் இருக்கிறது. தானம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன? தானம் என்பது கொடு என்று கேட்டு பெறுவது. தர்மம் என்பது எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் அள்ளி கொடுப்பது.
எதிர்பாராமல் கொடுப்பது.
அப்ப அந்த புண்ணியத்தை தானமாக கேட்டு பெற்றான் தெய்வம். தெய்வம் என்ன செஞ்சிருக்கணும்?
எஸ் ஆமா, உதவல.
உதவி இருக்கணும். ஆனா அந்த தெய்வம் என்ன பண்ணுச்சு? அவங்கிட்டயே தானமாக கிடைச்சு. இருந்தாலும் அவனுக்கு ஒரு வகையில ஒரு நல்ல வழியை காட்டணும். ஏன்னா யாருக்கும் காட்டாத அந்த விஸ்வரூப காட்சியை அந்த நேரத்துல கர்ணனுக்கு கண்ணனாகப்பட்டவன் காட்டினான்.
முதல் போனது வயோதோர் ரூபத்துல, அப்ப கேட்டோடனே குருதியாக்கப்பட்டதை எடுத்து என்கிட்ட என்ன இருக்கு, நானே சாக போறேன் அப்படின்னு குருதியாக்கப்பட்டதை எடுத்து கொடுத்தார்.
இதுதான் இருக்கு. தாரை வறுக்க வேண்டும்
ஆனா கடைசியாக விஸ்வர் விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வ ரூபத்தை காமிச்சார். யாருக்கிட்ட? கர்ணன்.
கர்ணனிடம்.
அப்பதான் பூமாதேவியே வந்து அழுதா, என் பிள்ளை இப்படி ஒரு சாகக்கூடிய நிலைமை இருக்கு, என் பிள்ளையை நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லி தர்ம தேவதை.
தர்ம தேவதை.
அப்ப கடைசியாக தர்ம தேவதையை
சரிங்க, தர்ம தேவதை எடுத்துக்கொண்டால் அது இருக்கட்டும்.
சரி,
இப்ப பாண்டவர்கள் 5 பேர் சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க, பீமன், நகுலன், ஆமா,
தர்மன், அர்ச்சுனன், சகாதேவன். இந்த பாண்டவர்கள் அப்ப இந்த மகாபாரதத்துடைய கதாநாயகன் அப்படின்னா கண்ணனாகப்பட்டவன்.
ஆம்,
அந்த கண்ணன் கையிலே பாஞ்சசன்யம் என்று சொல்லக்கூடிய ஒரு சங்கு இருந்தது.
கண்டிப்பா இருந்துச்சு.
யாரு கையில?
மகாவிஷ்ணு என்ற கிருஷ்ண பரமாத்மா கையில ஒரு சங்கு இருந்துச்சு.
அந்த மாதவன் கையில. மாதவன் கையில ஒரு சங்கு இருந்தது. இப்ப போர் நடக்க போகுது அப்படின்னா அவர் சங்கு எடுத்து ஊதிடுவார்.
அவர் முதல் ஊத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் போர் தயாரா இருக்குன்ற எழுத்தம்.
அப்ப எல்லாரும் போருக்கு தயாராகுங்க.
கண்டிப்பா
இப்ப பாருங்களேன், இப்ப ஒரு மில்லு இருக்கும், அங்க போய் வேலை பார்ப்பாங்க ஒரு ஆலையில. அப்ப என்ன பண்ணுவாங்க? சங்கொலி ஊதும்.
கண்டிப்பா.
அந்தந்த நேரத்திற்கு சரியா சங்கொலி ஊதும்,
ஒரு கிராமத்துல அந்த காலத்துல படிங்க தப்பட்டம் என்றதை அடித்து ஊர் கூட்டமாகப்பட்டது, அது ஒரு ஒளிதான்.
அது ஒலி.
ஆமா
அதே மாதிரி சங்கு ஊதுவாங்க. இப்படி பல விஷயங்களுக்கு. ஆனா இந்த பாஞ்சசன்யம் என்று சொல்லக்கூடிய சங்காகப்பட்டது மகாவிஷ்ணுடைய கையில இருக்கு.
இருக்கு.
அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் சங்கு இருந்தது. பாண்டவர் கையிலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சங்கு இருந்துச்சு. இப்ப தர்மன் கையில ஒரு சங்கு இருந்துச்சு, பீமன் கையில ஒரு சங்கு இருந்துச்சு, அர்ஜுனன் கையில ஒரு சங்கு இருந்துச்சு, அதே மாதிரி நகுலன் கையிலையும் இருந்துச்சு, சகாதேவன் கையிலையும் இருந்துச்சு. அந்த ஐவரிடம் இருந்த சங்குகளுக்கு பேர் என்ன தெரிஞ்சா சொல்லுங்க. இல்ல பெண்கள் கூட்டம் பூரா போயிடுச்சு.
இல்ல வா தூங்குறாங்களா
இந்த அந்த கூட்டத்தை பூரா அவங்கள பூரா எழுப்பி விட்டு அங்க போய் நில்லுங்க,
ஒன்னும் சொல்லணும், இல்லைன்னா அந்த பெண்கள் கூட்டத்தெல்லாம் தூங்குறவங்கள ஊசி போட்டு நான் போய் அங்க நிக்கணும்.
அங்க நிற்கணும்.
ஏ சாமி, யாருக்கிட்ட சங்கு இருக்கு? சரி, சங்கு எல்லாத்துக்கிட்டையும் தான் இருக்கு.
யாருக்கிட்ட இருக்கு? நான் இந்த சங்க கேட்கல, நான் ஊதுற சங்க கேட்கல.
சரி, ஓ ஊதுற சங்க. அப்ப சங்க பத்தி சங்கால சொல்லணுங்கிறீங்க. ஏ சாமி, சங்க பத்தி சங்கனால சொல்லணுங்கிறீங்க, அப்படித்தானே?
ஆமா,
சரி, பஞ்ச பாண்டவர்கள் ஐவருமே சங்கு வச்சிருக்காங்க. என்ன சங்கு அப்படின்னா, தர்மன் கையில வச்சிருந்தது அனந்த விஜயம் என்ற சங்கு, பீமன் கையில வச்சிருந்தது தேவதத்தம் என்ற சங்கு, நகுலன் கையில வச்சிருந்தது சுகேஷம் என்ற சங்கு, சகாதேவன் கையில வச்சிருந்தது அதுதான் என்னது?
அவர் என்னமோ சொல்றார்.
சங்கை பத்தி நீங்க தெளிவா கேக்குறீங்க. அந்த சங்கு மாதிரி இருந்தா, சங்கு இல்லைன்னா உலகமே இல்லை, உலகமே இல்லை. அதுலதான் கிடக்குது, சங்குல தான் எல்லாமே இருக்கு. ஆமா, மணி புஷ்பகம் என்ற சங்கு பாருங்க. அனந்த விஜயம், பவுண்டரதம், தேவதத்தம், சுகேஷம், மணி புஷ்பகம் இன்று 5 சங்கு 5 பேர் வச்சிருக்காங்க. மகாவிஷ்ணு ஊத ஆரம்பிப்பார். அடுத்தது பஞ்ச பாண்டவர்கள் போருக்கு தயாரா சங்க வைத்திருப்பார்.
அப்ப நீங்க சொன்னது உண்மை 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 உண்மை.
உண்மை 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 உண்மைதான்.
நானும் உண்மை தானே சொல்றேன்.
அதுக்கு இத்தனை இழுவையா? சரிங்க, இப்ப இந்த சங்க பத்தியே பேசுறீங்க.
சரி சரி, இருமா இருமா, இந்த அட இருமா, அவசரப்படாதம்மா.
சங்காலே இறங்க பேச்செல்லாம்
ஒரு நல்ல விஷயம் தான். அந்த கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல ஒரு பாராட்டு கொடுங்கண்ணே. எல்லாம் அப்படி சுறுசுறுப்பு பூரா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
50 பேர் தூங்குறாங்க, தூங்குறாங்க எல்லாம்.
ஐயோ, எல்லாமே தூங்க ஆரம்பிச்சாங்களே.
அந்த பாரு, அந்த வண்டி அங்கே பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10, கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் தான் முழிச்சிருக்காங்க. 50 பேர் தூங்குறாங்க.
பூரா தூங்குது. சரிங்க, சரி பரவாயில்ல. நீங்க அடைஞ்சக்கூடிய பருவம்
இப்போ நான் ஒரு விஷயம் கேட்குறேன். இல்லை அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். நான் ஒரு விஷயம் கேட்குறேன்.
என்ன விஷயம்?
என்ன மாதவண்ணா, அவர் கேட்கும் போது நம்ம கேட்காம இருந்தா நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? சரி, இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. சங்கு எங்க விளையும்?
கடல்ல.
இப்ப முருகா, சங்கு எங்க விளையும்? கடல்னா கடல்ல மட்டுமே தான் சங்கு விளையும்.
ஆமா, அதான் உண்மை.
இதுதான் உண்மை. சங்கு கடல்ல தான் விளையணும், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்.
சரி,
ஆனா அதே சங்காகப்பட்டது ஒரு குளத்துல விளைஞ்சிருக்கு. அந்த குளம் எங்க இருக்கு? அது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த சங்கு வரும்? அந்த சங்கு வருவதற்கு, குளத்துல வருவதற்கு சாபமா இல்ல வரமா? இதுக்கு மட்டும் ரத்தனை சுருக்கமா சொல்லுங்க பாப்போம்.
இந்த பின்னால் இருக்கிற குளத்துல போய் தேடிட்டு வருமா சங்கு இருக்கான்னு?
எல்லா குளத்துலயும் சங்கு இருக்காது. நான் சொல்ற குளத்துல தான், நான் கேட்கக்கூடிய அந்த கேள்வியில தான், அந்த சொல்லக்கூடிய விஷயத்துல தான் அந்த சங்கு இருக்கு.
சரி சரி, கடல்ல விளையக்கூடிய சங்கு குளத்துல விளையுது எங்கே? அது எந்த குளம்? உங்க குளத்துல தான் விளையுது.
தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுறீங்க.
என்னது?
கை எங்கிட்ட நிட்டுறீங்க?
இந்த பக்கம் பாருங்க. இந்த சங்கு விளைகிறது அப்படின்னா ஒரு குளத்துல விளையுது. எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை விளையுது அப்படின்னு கேட்டீங்க. 12 ஆண்டுக்கு ஒரு முறை உங்க குளத்துல தான் விளையுது.
மறுபடி பாருங்க, என்ன உங்க குளம்னு கை எங்க காட்டுறீங்களே என்ன?
இது யாருக்கு சொந்தமான இடம்?
இது எனக்கு சொந்தமான இடம்.
அப்ப உங்க இடம் தானே.
ஆமா,
அப்ப இங்க இருக்கக்கூடிய இது உங்க இடம் அப்படின்னா இந்த குறிஞ்சி நிலம், இதுல இருக்கக்கூடிய கண்மாய் குளம் எல்லாமே யாருக்கு சொந்தம்?
குறிஞ்சி நீளம் எனக்கு சொந்தம் தான்.
அதான் உங்க குளம்.
ஓ, அப்ப இங்கதான் இருக்கு சரிங்க.
ஏன்னா இது தொண்டை நாடு. இந்த தொண்டை நாட்டுக்கு இப்பொழுது என்ன பேர் அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டம். இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருக்கழுக்குன்றம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊரில் உள்ள குளத்துல தான் இந்த சங்காகப்பட்டது விளைகிறது. அதுவும் 12 ஆண்டுக்கு ஒரு முறை. என்ன காரணம் அப்படின்னா, பூடா விருத்தா என்று சொல்ற ரெண்டு முனிவர்கள் சிவபெருமானை நோக்கி மோட்சத்தை வேண்டி தவம் வருகின்றார்கள். அப்ப சிவன் சொன்னாரு, கொஞ்சம் அவசரப்படாதீங்கப்பா, சில காலங்கள் ஆகட்டும், அப்புறம் நானே உங்களை சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தார். இல்ல எங்களுக்கு மோட்சத்தை கொடு, மோட்சத்தை கொடு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிவனை தொந்தரவு செய்தார்கள். அப்ப அவர் பார்த்தார், நான் எவ்வளவுதான் சொல்றேன் நீங்க கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இந்த அப்படி சாபத்தை அப்படின்னு சொல்லி என்னை தொந்தரவு செய்த காரணத்தினாலே நீங்க பூலோகத்தில் போய் இரண்டு கழுகுகளாக பிறக்கடவு அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டார். அப்ப இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய தவறை உணர்ந்து மீண்டும் சிவனிடம் மன்னிப்பு கேட்கின்றார்கள். இதற்கான சாப விமோசனத்தை சொல்லுங்க அப்படின்னு. அப்பதான் அவர் சொன்னாரு, திருக்கழுக்குன்றம் என்று சொல்லக்கூடிய ஊர்ல நான் தெய்வமாக அவதரிப்பேன். அங்கே இந்திரனாகப்பட்டவன் என்னை இடி உருவத்தில் வணங்குவான். அவன் வணங்கும் பொழுது அந்த இடியின் ஒளியின் காரணமாக அங்கு உள்ள குளத்திலே ஒரு சங்கு உதயமாகும். அந்த சங்கை எடுத்து அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக பொருளை பாறையில வைப்பாங்க. அதை நீங்கள் சாப்பிட்டு இருவரும் மோட்சத்தை பெறுங்கள் அப்படின்னு சொல்லி சிவனாகப்பட்டவர்கள் கொடுத்தார். அது மாதிரி சிவனும் அங்கே வந்து தெய்வமாக நின்றார். இடி உருவத்தில் இந்திரன் வணங்கினான். அந்த குளத்திலே சங்கு விளைந்தது. அதை எடுத்து அபிஷேக ஆராதனைகள் பண்ணி அந்த பாறையில வைப்பாங்க. இன்றும் இரண்டு கழுகுகள் அதை வந்து சாப்பிட்டு செல்கின்றது. இது மார்க்கண்டேயன் காலத்திலிருந்து அதுக்கப்புறம் 1999 ஒரு சங்கு வந்தது. அதன் பிறகு ஒரு 12 வருஷத்தை சேர்த்துக்குங்க. அப்ப எத்தனை எந்த வருஷம்? 1999 ஒரு சங்கு வந்துச்சு.
2013 இன்னொரு சங்கு வந்துச்சு.
99 ஒரு 12 கூட்டினா
2013.
13?
என்னப்பா
கணக்கு சரியா? அண்ணே மாயாகுளம் அண்ணே, கணக்கு சரியா சொல்றாங்களா?
11 11
சரி, சரியா சொல்லணும்ல.
இல்ல இல்ல சொல்ல வந்து
சரி, 11 வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 12
2023.
சமீபத்தில் வந்தது. அப்ப இந்த திருக்கழுக்குன்றம் என்று சொல்லக்கூடிய ஊர்ல, அதுவும் உங்க நாட்டில் உள்ள குளம் இருக்கிறது, அங்குதான் இந்த சங்கு உதயமானது. இதுதான் அதற்குரிய காரணம். இருந்தாலும் நீங்கள் இருக்கக்கூடிய பருவம்
பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேரும் சொல்லி 7 வகை பெறும் பெண்கள் பருவம். ஆனா நான் அடைஞ்ச பருவம் மங்கை பருவம் சுவாமி.
இந்த அழகுள்ள பருவம், உங்களுடைய பருவத்துக்கும் உருவத்துக்கும் தகுந்த
தகுந்த மாதிரி தகுந்த மாதிரி
மாதிரி ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்.
மாப்பிள்ளை நீங்க எனக்கு பார்த்துருக்கீங்களா?
நான் தான் உங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்.
என்ன சாமி இப்படி சொல்லிவிட்டீங்க?
மாப்பிள்ளை யாருன்னு தெரியுமா?
யாருங்க?
அந்த மாப்பிள்ளை தான்.
உங்க குலக்கடவுள்னு சொன்னீங்களே, யாரு அவரு?
எஸ் ஏன் குலக்கடவுள் யார் அப்படின்னா என்னோட முருகப்பெருமான் தான் என்னோட குலக்கடவுள்.
ஓஹோ, ஏன்னா இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடக தமிழ் என்று சொல்லக்கூடிய முத்தமிழுக்கும் தனிப்பெரும் கடவுள். உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து என்று சொல்லக்கூடிய எழுத்துக்களுக்கெல்லாம் தனிப்பெரும் தலைவன் கந்தன், கடம்பன், கதிர்வேலன், சரவணன், சண்முகன், ஓராறுமுகன், ஈராறுவரன், செட்டி, அரண்மைந்தன், வேந்தன், விசாகன், காங்கேயன், கார்த்திகேயன், தகப்பன் சுவாமி. அவரிடம் உன் முகத்தை காமி, அன்னை சிவகாமி உனக்கு மாமி, அந்த கந்தசாமி கரம் பிடித்தால் மகிழும் அம்மா இந்த பூமின்னு சொல்லி
ஆ செல்வராசு
அந்த முருகப்பெருமான் தான் உனக்கு ஏத்த மாப்பிள்ளை.
மிருதங்கக்கார் தம்பி,
அவர் ஏமா கூப்பிடுறாரு? அவர் தான் மாப்பிள்ளை, முருகன் தான் மாப்பிள்ளை.
எனக்கு வேண்டாம், பிடிக்கல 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 பிடிக்கல.
அதனால ஏன் வேணா, இஷ்டமா கஷ்டமா அல்ல பகழும் இந்த அவசையை நிமிடத்து அவனை இருக்கிற இருப்ப செவி கொடுத்து சொல்லும்.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பூமியில் கோர்சுகள் புகழும் நாரதரே, கைவரிசை செல்லாது போ.
வேறொருவரும் இல்லை வேதிகளும் சொந்தம் அடைமைய பிரமானந்தம் சொல்லும்.
கூட்டி கூட்டி கொடுப்பது கோத்திரத்தில் முறையோ,
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ,
கூட்டி கொடுப்பது கோத்திரத்தில் முறையோ, ஓட்டமை சொல்ல வந்தான் உமைக்கு என்ன அக்கறைய, கைவரிசை செல்லாது போ.
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை, உன்னை காட்டுமான ஒரு பெண் சொல்லும்.
கூட்டி கொடுப்பது கோத்திரத்தில்.
யாரை பார்த்து கூட்டிக் கொடுப்பது கூறிவிட்டாய்?
காக்கா முட்டை ஓமையா
நாகரிகம் எதுவும் ஞாபகத்தம் இல்லாமல் பேசிவிட்டாய். அறிவிலார்க்கு அறிவையும், அன்பில்லார்க்கு அன்பையும், பண்பில்லார்க்கு பண்பையும், இப்படி எல்லாருக்குமே கூட்டி கொடுப்பாங்க வேலை. அதனால சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னே அந்த முருகனுக்கு கிளம்புறது காட்டாவிட்டால் நான் நாரதம் அல்ல, எந்த மாறுபடுவதற்குரிய முடிச்சு பிரம முடிச்சும் அல்ல.
அரே பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். நான் சென்று வருகிறேன். நாராயண நாராயண நாராயண.
ஏத்தா இந்த பொம்பளை பிள்ளைகள் அப்படி வரிசலா என்ன ட்ரெயின் தண்டவாளத்துல வண்டி நிக்கிற மாதிரியே படுத்திருக்காங்களே, என்னவா? கொஞ்சம் ஒரு பெண்ணாச்சு எதிர்த்து உசு போடுங்கத்தா. எந்திரிக்கிட்ட முருகன் வர நேரத்துல அப்படி தூங்கக்கூடாது, தூங்குனா தப்பு. எந்திரிச்சு முருகனை மட்டும் முகத்தை பார்த்துட்டு மறுபடியும் படுத்து தூங்கிருங்க. உங்களை யாரு இல்லைன்னா பிறண்டாச்சு படுங்க, சுளுக்கிக்க போகுது. ஆமா, இப்படி இப்படி தூங்குனா என்னத்துக்கு ஆகிறது? எந்திரி இப்போ ஏத்தா நீ தான் ஒரு பொம்பளை பிள்ளை உட்காந்துருக்கீங்களே, பக்கத்தில் இருக்கிற உசுப்பு இல்லாமல் இல்லை, உசுப்பிடுங்க. முருகன் வரார். ஆறரை குட்டி வல்லரசு மாப்பிள்ளை
தாடி ரொம்ப
வாடே, உங்களுக்கு தான் இருக்கு. ஏத்தா பாருங்க, இவங்களுக்கு வேற சொகுச்ச முந்தானு தங்க பாருங்க. ஒரு சின்ன விஷயம் எப்படி முந்தானத்தை ஒரு ஊருக்கு போனோம்.
எட்டா சொல்லுங்க, பாஞ்சாச்சுக்கிறேன்.
எங்க அப்படின்னு புதுவயல் பக்கம் ஊருக்கு போனோம். ஆமாம், அங்கே பாருங்க, போய் பார்த்தா இப்படிதான் சேரை போட்டுக்கிட்டு அழகா உட்கார்ந்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு ஐயா மட்டும் ரொம்ப வயசானவர், முடியாதவர். விடிய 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 கடைசியில் முருகன் வந்து நான் எல்லா வேஷமும் எல்லாம் முடிஞ்சு கடைசியாக நாடகம் முடிகிற ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருந்தவர் அப்படியே தொப்புன்னு கீழே விழுந்தார். தூங்கிட்டார், உட்காந்துக்கிட்டே தூங்கிட்டார். அது மாதிரி விழுந்து கைகாலெல்லாம் அடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த பேர் அந்த அப்புறம் பேர் அவருக்கு என்ன ஒரு சொர்க்கம். தூங்கி தூங்கி பின்னாடி விழுகுறாரு, இல்லை முன்னாடி விழுகுறாங்க, அவர் பின்னாடி விழுந்துட்டு இருக்காரு. ஆமாம், பக்கத்தில் கொஞ்சம் உசுப்புங்க. தூங்கும் போது அவர் கீழே கீழே விழுந்துட போனாங்க. எழுப்பிடுங்க, உசுப்பிடுங்கப்பா. முருகன் வரப்ப தூங்கக்கூடாதுப்பா, எந்திரிக்கப்பா. முருகா, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, பூதிக்காளி கார்த்திகே வாங்க.
அரோகரா அரோகரா. போட்டு குடியா எனக்கு அரோகரா போட்டு குடியா.
ஆறுகுடி விளையாடு மாப்பிள்ளை.